போற்றி போற்றி, வாலை தேவி போற்றி. ஐயா, நான் இன்னைக்கு காலையில் அந்த பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணும்போதும் கண்ணை மூடும்போது ஒரு கண்ணு மட்டும் தெரியுது ஐயா. அதே மாதிரி தவத்தில் இருக்கும்போதும் ஒரு கண்ணு மட்டும் தெரியுது. அது இந்த படத்தில் உள்ள ச ஐயா கண்ணு மாதிரியும் இருக்குது, பிள்ளையாரோட கண்ணு மாதிரி இருக்குது. எனக்கு யார் கண்ணுன்னு எனக்கு கரெக்டாக தெரியலை. கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சுது ஐயா, வேறு ஒன்றும் தெரியலை. இல்லை, ஒரு கண்ணு மட்டும் தெரியுது, அப்படி வருது. சில சமயம் இன்னொரு கண்ணு தெரியுது, ஒரு சமயம் ஒரு கண்ணு மட்டும் தெரியுது. தெரியுது ஐயா, அது என்னன்னு தெரியும்.
தென்பொதிகை மலைத்தொடரின் தென்காசி தலமாக விளங்கும் அற்புதமாக உலகம்மை அருளாற்றல் கொண்ட காசி விஸ்வநாதன் அமர்ந்து அருள்பாலிக்கும் தலமதிலிருந்து தன் இல்லமதில் சபை நாடி வந்து அழைத்து வந்து அமர வைத்து நல் புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அபிடேக நைவேத்திய தவ நிகழ்வுகள் சற்சங்க நிகழ்வுகளில் கலந்து அமர்ந்திருக்கும் அச்சரணாகதி நிலைக்கு அகத்தியன் ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பாலகியினுடைய அற்புதமான சரண் நிலை, அவள் சார்ந்தோர் அவள் இணை நிலை நின்றோர் உள்ளுக்குள் அருள் காட்டும் அற்புதங்கள் சரணடையும் நிலைதனை அகத்தியன் யாம் ஆசிகளாக வழங்கியும் பார்க்கின்ற காட்சிகள் அபிடேக நிகழ்வுகளில் தெரிகின்ற நிலை என்பது ஒரு கண் ஒரு கண் காட்சியாக காண்கின்ற பொழுது அது சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றல் தாங்கி நிற்கக்கூடிய சிவக்கண், அது முக்கண்ணனுடைய மூன்றாவது கண் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையை தன்னுடைய துதிக்கையால் தூக்கி அழகு நிலையில் தன் நெற்றியில் அமர வைத்து அற்புதமாய் வலம் வருகின்ற கன்னிமூல ஆனைமுகன் தன் இரு கண்ணில் ஒரு கண் மூடி காட்டுகின்ற அக்கண் போன்றும் சிவபெருமானுடைய நெற்றிக்கண் போன்றும் தோன்றுவது இரண்டும் ஒன்றே. அது சிவமகா வாலை சித்தனுடைய அருள் உயர் பாதாள கங்கா நதிநீரின் தவ ஆற்றல் கொண்ட மூன்றாவது கண் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று அற்புதமான காட்சிகள் ஒவ்வொன்றும் தெரிகின்ற பொழுது அதனை உள்ளூர ஏற்று அனுபவித்து உயர்நிலை கொண்ட சபைதனிலிருந்து வரும் காட்சிகள் யாவும் தன் ஞான நிலையில் உயர்ந்து பயணப்படுவதற்குரிய அற்புதமான படிநிலைகள் என்று அகத்தியன் ஆசியாக வழங்கி ஒவ்வொரு ஆசி என்ற வார்த்தைக்குள்ளும் இருக்கும் சூட்சம நிலைதனை உணர்ந்து வளம் வந்து சபையோடு தொடர்பிலிருந்து நெடுந்த நெடுந் நீண்ட கால அற்புத சிரஞ்சீவி நிலை கொண்டு வாழ அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வா
உனக்கு உங்களுக்கு தானே தெரிஞ்சது?
ஆமாம், எனக்கு தான் தெரிஞ்சது ஐயா. நீங்கள் சொல்லுங்க.
என்ன அகத்திய பெருமான்ட்ட என்ன கேட்க போகிற?
இல்லை இல்லை, ஒன்று
அகத்திய பெருமானுக்கு உண்டியில் வச்சு துட்டை போட்டு அதை கொண்டாந்து அகத்திய பெருமான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணியிருக்கான்.
சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசான் உரைக்கின்றவாறு தன்னுடைய தேவைக்கு தன்னுடைய தேவையின்பால் வைத்திருக்கின்ற அந்நிலையில் ஒரு நிலைதனை தர்மமாக செலுத்துகின்ற அப்பெருமகா நிலை அத்தகைய சூட்சம நிலைதனை இயல்பு நிலையில் உரித்தாக்கி அகத்தியன் திருவடியில் சமர்ப்பித்திருக்கின்ற அத்தகைய நிலைக்குரிய ஆசி அந்நிலை சரண் நிலைக்குரிய ஆசிதனை அகத்தியன் யாம் முழுமதி பெருநாள் ஆசியாய் வழங்கி மகிழ்ந்து அற்புத நிலை கொண்ட நடன நிலைகளுக்குள் இருக்கும் அத்தகைய சிங்கார நிலையோடு சிவநிலையோடு செல்லும் இடங்களிலெல்லாம் அதற்குரிய ஜெயம் பெற்று வளம் வர அகத்தியன் ஆசிகள் வழங்குகின்றோம். லோபமுத்திரை சமேதராக ஒன்றாக அமர்ந்தென்று ஆசி கூறு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. அகத்திய பெருமானுக்கு உண்டி.